திருவள்ளூர் நகராட்சி கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து சுத்திகரிப்பு செய்து வெளியேற்றுவதற்கான கட்டுமான பணிகளுக்கு துருப்பிடித்த இரும்பு கம்பியை பயன்படுத்துவதால் விரைவில் சேதமடைந்து பாதிப்பு ஏற்படும் அபாயம் இருப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் நகராட்சியில் மொத்தம் 27 வார்டுகள் உள்ளன. இந்த 27 வார்டுகளிலும் மொத்தம் 550க்கும் மேற்பட்ட தெருக்களில் வீடு, கடைகள், வணிக வளாகங்கள் என 13,500 கட்டடங்கள் உள்ளன. இந்த கட்டடங்களிலிருந்து நாள்தோறும் 50 லட்சம் லிட்டர் கழிவுநீர் வெளியேற்றப்படுகிறது. இந்த கழிவுநீர் தெருக்களில் வெளியேற்றுவதால் நோய் தொற்று அபாயம் ஏற்பட்டது. இதனையடுத்து கழிவுநீரை அகற்ற ரூபாய் 54.79 கோடியில் பாதாள சாக்கடை திட்டம் கடந்த 2008இல் தொடங்கி கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு நிறைவு பெற்றது. திருவள்ளூர் நகராட்சி மற்றும் காக்களூர் ஊராட்சியை இணைக்கும் பகுதியில் இந்த சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. இந்த பாதாள சாக்கடை திட்டத்தின் கீழ் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீரானது குழாய் மூலம் காக்களூர் ஊராட்சி தேவா நகரில் கட்டப்பட்டுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு மையத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. இந்த நிலையில் திறந்த வெளியில் உள்ள கால்வாயில் கழிவுநீர் செல்வதால் அதிக அளவில் துர்நாற்றம் வீசுவதோடு டெங்கு, மலேரியா போன்ற பல்வேறு நோய்களுக்கும் ஆட்படுவதாக அப்பகுதி வாசிகள் நகராட்சி நிர்வாகத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தொடர்ந்து புகார்கள் கொடுத்து வந்தனர். இதனையடுத்து கழிவுநீரை சுத்திகரிப்பு செய்து வெளியேற்றுவதற்கான கட்டுமான பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ஆனால் துருப்பிடித்த மிகவும் நெளிந்த நிலையில் உள்ள இரும்பு கம்பியை வைத்து கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கிலான சுத்திகரிக்கப்பட்ட கழிவுநீரை வெளியேற்றுவதற்காக கட்டப்படும் கால்வாயை தரமற்ற இரும்பு கம்பியால் கட்டுவதால் அசம்பாவிதம் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் இந்த பணியை ஆய்வு செய்து தரமான இரும்பு கம்பியால் கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விடியா திமுக ஆட்சியில் எந்த பணியாக இருந்தாலும் முறைப்படி செய்யாமல் இருப்பதற்கு இது போன்ற பணிகளே உதாரணமாக இருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.